நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகின்றன. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாகவே இந்த மாத பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துல தற்போது உள்ள கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது, ராசியை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம வந்து மெயினாக கணக்கிடுறோம். அப்போ உங்கள் ராசிக்கு இப்போது சூரிய பகவான் எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் பகவான் எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், இந்த கிரகங்களுடைய அமைப்பை வைத்து உங்களுடைய எதிர்கால மாத பலன்களை நம்ம வந்து இப்போ கணிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
Taste Daily. Taste the Daily.
அப்படி பார்க்கும்போது இந்த செப்டம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் குரு பகவான் அமர்ந்திருப்பார். மிதுன ராசியில் குரு பகவானும், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடக ராசியில் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15ஆம் தேதி வரையும் சுக்கிர பகவான் கடகராசியிலும், அதற்கு பிறகு அவர் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் நம்மளுடைய சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே அவர் என்ன பண்ணுவார்னா கன்னி ராசிக்குள்ளே நுழைவார். அதே போல் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சூரியனோடு யார் இருக்கான்னா புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் இருக்கிறார். 16ஆம் தேதிக்கு மேலே புதன் பகவான் என்ன பண்ணுவார்னா கன்னி ராசிக்குள்ளே போயிடுவார். அப்போ அங்கே என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னா சூரியன், புதன் இரண்டு கிரகங்களுமே இந்த மாதத்தில் 16ஆம் தேதிக்கு மேலே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கேது பகவான் ஆல்ரெடி சிம்ம ராசியில் தான் இருக்கார். அதே போல் நம்மளுடைய செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா 14ஆம் தேதி வரையும் கன்னி ராசியிலும், 14ஆம் தேதிக்கு மேலே எங்கே போகிறாரு, துலாம் ராசிக்குள்ள நுழைகிறார். அதே போல் நம்முடைய ராகு பகவான் கும்ப ராசியிலும், சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் வக்கரமாகி உட்கார்ந்துருக்கிறார். அப்போ நம்ம வந்து இப்போ 8 கிரகங்களை வந்து பார்த்துட்டோம். சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா 2.5 நாளைக்கு ஒருக்க அவர் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடப்பார். அப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்பின் ரீதியாக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற நன்மைகள், இந்த மாதத்தில் நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக பொது பலன்களே 20% உங்களோட லைஃப்பில் ஒரு மாற்றம் உறுதியாக வரும் என்பது நிதர்சனமான உண்மை. வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை போய் பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, இந்த செப்டம்பர் மாதம் முதல் உங்களுக்கு ஏற்பட போகின்ற நல்ல விதமான முன்னேற்றங்கள் என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். தனுசு ராசி அப்படின்னாலே பொதுவாகவே ஒரு விஷயம் சொல்லலாம், பல நபர்களுக்கு குருவாக இயங்கக்கூடிய ராசி தனுசு ராசி. இந்த டீச்சர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் அதிகமான நபர்கள் இருப்பாங்க. ஒன்று தனுசு ராசியாக இருப்பாங்க, இல்லை தனுசு லக்கணமாக இருப்பாங்க. அப்போ தனுசு ராசிக்குன்னு ஒரு அங்கீகாரம்னா கஷ்டப்படுறவனை கூட உயர்த்தி விடக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்கு உண்டு. தன்னை வருத்தி தன்னுடைய வேலைகளை யோசிக்காமல், தன்னுடைய தொழிலை பற்றி கவனம் செலுத்தாமல், தன்னுடைய குடும்பத்தை பற்றி அதிகமாக நினைக்காம, மற்றவர்கள் மீது அக்கறையும் மற்றவர்களின் நலனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை பலவிதமான தியாகம் செய்ய வேண்டும் என்ற அமைப்பில் செயல்படுகின்ற ராசியில் முதன்மையான ராசி தனுசு ராசி. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருப்பீங்க. அது எப்படி செயல்படுத்தணுங்கிற சூட்சமங்களை தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா அதை எப்படி சரி பண்ணலாம், அவங்களுக்கு எப்படி அதை ஒரு நல்ல ஒரு நிலையை கொடுக்க முடியும் அப்படிங்கிற சிந்தனை உங்கள்கிட்ட எப்பவுமே இருக்கும். தனுசு ராசி என்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஒரு ஏற்றம், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது ரியாலிட்டி. அப்போ நம்மளுடைய தனுசு ராசியில் உள்ள அன்பர்களுக்கு இந்த கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இவ்வளவு நாட்களாக ரொம்ப நாளாக போராடி கஷ்டப்பட்டு ஒரு வேலையை பிடிச்சிருப்பீங்க. அந்த வேலையில் உங்களுடைய உண்மையான விசுவாசத்துக்கு, உண்மையான செயல்பாடுகளுக்கு ஒரு அங்கீகாரம் நீங்கள் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்குறீங்க. அப்போ அந்த அங்கீகாரம் கிடைக்கலங்கும் போது டிப்ரெஷன் ஆகிறீங்க. அந்த அங்கீகாரம் இந்த செப்டம்பர் மாதம் கிடைக்கும். உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான ஒரு பதவி உயர்வு கோச்சார கிரகங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. தனுசு ராசியில் யாரெல்லாம் சொந்த தொழில் செய்கிறீர்களோ அல்லது சிறு தொழில் செய்கிறீர்களோ அவர்கள் அனைவருக்குமே ஏற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். தனுசு ராசி என்பவர்களில் யாரெல்லாம் மருத்துவத்துறையில் இருக்கிறீர்களோ அல்லது ஆசிரியர் துறையில் இருக்கிறீர்களோ அல்லது அரசாங்க வேலையில் இருக்கிறீர்களோ அவர்கள் அனைவருக்கும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு, பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு கிரக ரீதியாக கிடைக்கப் போகின்றன. உங்களுடைய லைஃப்பில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நன்னாள், மிகப்பெரிய ஒரு பொன்னான நாள் என்று நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்களுடைய செயல்பாடு உங்களுக்கு உறுதியாக உண்டு. தனுசு ராசியில் உள்ள பெண் குழந்தைகள், மாணவ செல்வங்கள் நல்ல ஒரு மதிப்பெண் வாங்குவீங்க. நல்ல பரவாயில்லையா, இன்னார் புலிக்கு பிறந்தது பூனையாகாது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய இயல்பான குணங்கள், உங்களுடைய இயல்பான செயல்பாடுகளில் நிறைய சேஞ்சஸ் ஏற்படும். அப்படியே நீங்கள் அப்படியே உங்களை சேஞ்சஸ் பண்ணிக்கிறீங்க. சும்மா மற்றவங்களுக்காக வாழ்ந்துக்கிட்டு போராடிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்த விஷயங்கள்லாம் மாறப்போகுது. அந்தளவுக்கு ஒரு கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக கொடுக்கின்றன என்பது நிதர்சனமான உண்மை. அப்போ நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள், மாணவ செல்வங்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண் வாங்குவீங்க.
பேரும் புகழும் வாங்கக்கூடிய அமைப்பு. உங்களுடைய பக்கத்தில் இருக்க மாணவ செல்வங்களுக்கு நீங்கள் பாடத்தை சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு உங்களுடைய இயல்பான குணாதிசயம் மாறும். இந்த சிறு வயசுலேயே இப்படி பாடம் சொல்லி கொடுக்கப்பா, ரொம்ப நல்ல பையனாக இருக்கே, பரவாயில்லையப்பா, ரொம்ப திறமையான பையனாக இருக்கேன்னு சொல்லி உங்களை பாராட்டுவாங்க. பெண்களாக இருந்தாலும் பாராட்டு, ஆண்களாக இருந்தாலும் பாராட்டு. மாணவ செல்வங்களுக்கு உறுதியாக இந்த மாதத்தில் பாராட்டு உண்டு. உங்களுடைய கிரக அமைப்பு ரீதியாக இந்த மாதத்தில் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். எந்த ஒரு சூழ்நிலையும் புதிய உறவுகள், புதிய நட்புகள் என்று ஃபேஸ்புக்கோ அல்லது இன்ஸ்டாகிராமோ அல்லது ஏதோ ஒரு சமூக வலைதளத்துலேருந்து ஒரு பதிவு வருது, உங்களை தேடி அதை வந்து வாட்ஸ்அப்லேயோ எதுலேயோ ஒன்று அனுப்புகிறாங்கன்னா தயவு செய்து ஓப்பன் பண்ணி கிளிக் பண்ணி ஓகே பண்ணிடாதீங்க. அவங்க மூலமாக சில பிரச்சனைகள், சில மன அழுத்தத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய அளவுக்கு செயல்பாடுகள் வந்துடும். நீங்கள் கவனமாக தேவையான விஷயங்களை மட்டும் இயக்குனீங்கன்னா, தேவையான செயல்பாடுகளுக்கு மட்டுமே உங்களை உருவாக்கி கொண்டீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு மிகப்பெரிய லாபமும் மிகப்பெரிய ஒரு வெற்றியும் தனுசு ராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. மகர ராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாதம் 2025 கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, இந்த கோச்சார கிரகங்கள் உங்கள் லைஃப்பில் என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் நீங்கள் சிறப்பாக இருக்க போகிறீங்க அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்கணும். பொதுவாகவே மகர ராசிக்கு ஒரு இயல்பான குணம் உண்டு. தன்னை புரிந்து கொண்டவர்களுக்கு, தனக்காக எதையும் செய்ய துடிப்பவர்களுக்கு இருக்கிறதை விட்டு கொடுத்துட்டு ரோட்டில் வந்து நிற்கக்கூடிய குணம் தான் உங்களுக்கு உண்டு. ரொம்ப பாசம் காட்டிட்டாங்களா, ரொம்ப ரொம்ப நம்ம மேலே அக்கறையாக இருக்காங்களே, இவ்வளோ பாசமாக இருக்காங்களே அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறீங்க, ஏமாந்து தான் போயிருக்கீங்க. இந்த 7.5 வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த 7.5 வருஷத்துடைய அம்சத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க. 30 வயது 40 வயது கடந்தாலும் இப்பயும் உங்களுக்காக நீங்கள் எதையுமே சேர்த்து வைக்கலை, உங்கள் குடும்பத்துக்காக எதையும் சேர்த்து வைக்கலை. அப்படியே உங்களுக்கு ஒரு சேமிப்பு இருந்தால் என்ன பண்ணுவீங்கன்னா, கொஞ்சம் கஷ்டப்படுறேங்க, என் பிள்ளைக்கு படிப்பு வேணும், என் குழந்தைக்கு மருத்துவ செலவுக்கு வேணும், எங்கள் அப்பாவுக்கு ஏதாவது ஒரு உதவி வேணும், இப்படி ஒரு விஷயம் உங்கள் காதில் ஒழிச்சிடக்கூடாது. விடு விடு விடுன்னு போய் வீட்டில் போய் இருக்கிறத எடுத்து கொடுத்து நல்லா நல்லா இருங்க, நல்லா படிக்க வைங்க, நல்லா ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்துக்கோங்க, எல்லாத்தையும் நீங்கள் நல்லா பண்ணிக்கோங்க அப்படின்னு தனக்கு வேண்டாம் அவங்க நல்லா இருக்கட்டும்ங்கிற நினைக்கிற ஒரு குணாதிசயம் உங்களுக்கு அதிகமாக உண்டு. பணத்துக்காகவோ பொருளுக்காகவோ வேறு ஒரு மாய வலைக்காகவோ எப்பொழுதும் விலை போகிற குணம் உங்களுக்கு கிடையாது. என்னைய பொறுத்தவரை நான் கரெக்டாக இருக்கேன். எனக்கு பிரச்சனை வரதான் செய்யுது, எனக்கு ஒரு சில பிரச்சனை வருது, நான் சில விஷயங்களை எதிர்கொள்கிறேன், பல விஷயங்களை என்னை லாக் பண்ணுறாங்க. ஆனால் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இறைவன் என்னை கைவிட மாட்டான். நான் ரொம்ப பெரிய லெவலில் போய் கஷ்டப்பட்டேன், இக்கட்டான விஷயம், நான் செய்யாத தப்புக்கு என்னை கொண்டு போய் உள்ளே வச்சாங்க, என்னை லாக் பண்ணாங்க. இப்போ கூட நான் அந்த விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் எல்லா கஷ்டங்களிலும் என்னுடன் இருப்பது என்னுடைய அப்பன் முருகன் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்காரங்க எத்தனை பேர் இருக்கீங்க சொல்லுங்கள். ஏன்னா மகர ராசிக்கு இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா சிவனை ரொம்ப பிடிக்கும், முருகனை அடுத்தபடியாக பிடிக்கும். முருகா அப்படின்னு சொல்லி கூப்பிடாத மகர ராசிக்காரங்க இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு உங்களுடைய கிரக நிலைகள் உங்களுக்கு உங்களுடன் இணைந்து பயணிக்கிறது என்பது உண்மை. அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தில் நம்மளுடைய மகர ராசி என்பவர்களுடைய ஒரு இயக்கம், ஒரு செயல்பாடுகள், ஒரு நிறைவேற்றக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இப்போ நடந்துருமா? திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக முயற்சி எடுக்கிறேனே நடந்துருமா? அப்போலாம் எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் கேள்வி வைக்கிறீங்களோ இந்த கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் பற்றி நான் சொல்லிடுறேன். பொதுவாகவே உங்களுக்கு செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய லைஃப்பில் எதிர்பார்க்காத நல்ல மாற்றங்கள், நல்ல விதமான முன்னேற்றங்களை கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன என்பது நிதர்சனமான உண்மை. பொருளாதார விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், உங்களுடைய மன ரீதியாக உள்ள பிரச்சனை, உடல் ரீதியாக உள்ள பிரச்சனைக்குரிய விஷயங்கள்லேருந்து நீங்கள் விடுதலை பெற போகிறீங்க என்பது நிதர்சனமான உண்மை. மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணில் நெய்யும் இன்னொரு கண்ணில் நெருப்பி வைக்கிற பழக்கமே கிடையாது. ஓகேவா? பொது பலன், பொதுவாக ஒரு பழமொழி சொன்னேன், தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. ஓகேவா? ஏன்னா தப்பாக எடுக்கிற ஆளே கிடையாது, எதையுமே வந்து ரியாலிட்டியாக உணரக்கூடிய ஆள். அப்போ மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு கண்ணில் நெய்யும் இன்னொரு கண்ணில் விளக்கெண்ணெய் வைக்கிற பழக்கமே கிடையாது. எல்லாருமே ஒன்று, நம்ம நம்பி இருக்காங்க, நம்ம நல்லது செய்வோம் அப்படிங்கிற இயக்கத்தில் தான் வாழ்வீங்க. அப்படிப்பட்ட இயக்கத்தில் ஒரு மன ரீதியாக செயல்படுகின்ற அன்பார்ந்த மகர ராசி என்பவர்களுக்கு கோச்சார கிரகங்கள் பொருளாதார விஷயங்களில் முன்னேற்றத்தையும் பொருளாதார விஷயங்களில் உள்ள தடைகளை விலக்கி கொடுப்பாங்கங்கிறது உண்மை. அதே போல் கடன் சுமையிலேருந்து படிப்படியாக குறைவீங்க. ரொம்ப கடன் சுமையாச்சு, எப்படின்னே சமாளிக்க தெரியல, இந்த பணம் எப்படி வாங்கினேனே தெரியல அப்படிங்கிற சூழ்நிலையில தான் நீங்கள் இருக்கீங்க. இந்த பணத்தை நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். வாங்கினது 1 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்க, ஒரு அப்ராக்சிமேட்டாக. நீங்கள் செலவழிச்சது 80,000 ரூபா. அது எப்படி செலவழிச்சிங்கன்னே கணக்கு தெரியாது. ஆனால் 20,000 ரூபா தான் வந்து நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக வாங்கினதுக்காண்டி செலவழிப்பீங்க. அது ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும் அல்லது எந்த விஷயமாக கூட இருக்கட்டுமே, இப்படித்தான் நீங்கள் இயக்குவீங்க. உங்களுடைய இயக்கம், உங்களோட செயல்பாடு எப்பவுமே எப்படி இருக்கும்? மற்றவர்களுக்காக வாழ நான் அடி, எனக்காக நான் வாழல, இன்னும் நான் அப்படித்தான் இருப்பேன் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் உங்களுடைய கிரகமைப்பு இயங்குகிறது. அப்போ நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நிதானமாக முடிவெடுத்து அவசரப்படாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கேற்ற ஒரு வருமானம், உங்களுக்கேற்ற ஒரு பொருளாதாரம், உங்களுக்கேற்ற அத்தனை விதமான செயல்பாடுகளும் இந்த செப்டம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் ரீதியாக நீங்கள் முழுமையாக பெறுவதற்கான பாக்கியம், செயல்பாடுகள் உண்டு என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களே. இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஒரு 20% மாற்றம் இருக்கும். மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கிரக அமைப்பு, இப்போது நடக்கிற தசாபுத்திகள், உங்களுடைய லக்ன ரீதியாக இப்போது உள்ள கிரக அமைப்புகளை வைத்து, உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகளை வைத்து உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக சொல்லி உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதற்கான வழிபாடு முறைகளை எடுத்து கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வசந்தமும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் ஏற்படுவதற்கு கோச்சார கிரகங்கள் மற்றும் சுய ஜாதக ரீதியாக மிக தெளிவாக ஆராய்ந்து பதில் கூற நான் காத்திருக்கிறேன். கீழே உள்ள நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. ஆஃபீஸில் ஸ்டாஃப் தான் எடுப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு என்னை நீங்கள் நேரடியாகவோ அல்லது தொலைபேசி மூலமாகவோ உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் என்பது என்னுடைய கருத்து. வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை மிக பொறுமையாக பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.